இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 40வது அதிகாரம் 4வது வசனத்தின் பின்பாகம். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தன் நம்பிக்கையாக என்று சொல்லவில்லை, கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படின்னா என்ன? கர்த்தரையேன்னா என்ன? கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனுடைய குடும்பத்தில் சமாதானம் இருக்கும். அவனுடைய குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி கரை புரண்டோடும். அதுதான் இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரையே. இன்னைக்கு பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லல. இல்லைனா என்னை சுற்றிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. நான் சொன்னா ஒரு வார்த்தை சொன்னா செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் செய்வதெல்லாம் வாய்க்க போகுது, நான் பாக்கியவானாக இருப்பேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் ஒரு நாளும் பாக்கியவானாக இருக்க முடியாது. ஆனால் கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் அவன் ஆசீர்வாதமாக இருப்பான், அவன் பாக்கியவானாக இருப்பான். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில செய்கிற ஒரு தப்பு என்ன தெரியுமா? கர்த்தரை நம்புவாங்க. நான் ஏசப்பாவை நம்புகிறேன், நான் ஏசப்பா மேல நம்பிக்கை வைக்கிறேன் என்று அவர் மேல நம்பிக்கை வைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு கால் எங்க அப்படின்னா உலகத்தின் மேல இருக்கும். உலகத்தில் இருக்கிற அந்த பணத்தின் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஆமா, அது மாத்திரம் இல்ல, சொந்த பந்தங்கள் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, தங்களுடைய ஞானத்தின் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு பாதி நான் ஏசப்பா மேல நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைத்து கொண்டு இருக்கிறது போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்துல ஒரு காலை வச்சு அந்த காலில் நல்ல சுத்தமான தண்ணி படும். ஆனால் இன்னொரு கால் எங்க இருக்கு? சேத்துல இருக்குது. அது சகதியாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படியல்ல, அப்படியல்ல. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரையே, கர்த்தரை அல்ல, கர்த்தரையே அவரை மாத்திரம், கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா வித்தியாசமாக இருப்பாங்க. உலகத்தின் பார்வைக்கு அவர்கள் வித்தியாசமாக தோன்றுவார்கள். பாருங்க, இந்த வார்த்தையை எழுதின தாவீதுடைய வாழ்க்கையை பாருங்களேன். அவன் எங்க போய் நிற்கிறான்? கோலியாத் முன்னால போய் நிற்கணும். இப்போ உலக பிரகாரமாக பார்த்தோன்னா சவுல் அவனுக்கு என்னெல்லாம் செய்யறான்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு சவுலுடைய வஸ்திரத்தை உடுத்து வைக்கிறான். அது மாத்திரம் இல்ல, தலையில வெண்கல சீரா, அதாவது மார்பிள போடுகிற அந்த கவசம், இதெல்லாம் கொடுக்கிறான். கொடுத்துட்டு அவனுடைய பட்டயத்தை கொடுக்கிறான். இப்படித்தான் ஒரு போருக்கு போகிறவர்கள் இப்படிதான் போவாங்க. அதே போலதான் சவுல் தாவீதுக்கு கொடுக்கிறான். ஆனா தாவீது என்ன செய்யறான்? இதெல்லாம் போட்டுட்டு நடந்து பார்க்கிறான்.
இதெல்லாம் போட்டுட்டு என்னால் முடியாது, இதெல்லாம் நான் பழக்கம் இல்லை, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அப்படி என்று சொல்லி எல்லாத்தையும் தூர வச்சிட்டு அவன் யாரை நம்பி போகிறான்? இஸ்ரவேலின் தேவனாகிய தேவாதி தேவன் கர்த்தரையே நம்பி அவன் அந்த போர்க்களத்தில் போய் நிற்கிறான். வித்தியாசமாக நிற்கிறான். பார்க்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க? இவன் ஒரு பைத்தியக்காரன், பாரு தலையில ஒரு கவசம் கூட இல்லை, ஆமா எதிரி அடிச்சானா மண்டையில் அடிச்சானா சோலி முடிஞ்சிருச்சு, மார்புல கவசம் இல்லை, கையில பட்டையும் இல்லை, இவன் போருக்கு போறானா. இப்படிதான் உலகம் அவனை பார்த்திருக்கும். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில அவன் நம்பிக்கை எங்க இருக்கிறது? கர்த்தரையே நம்பிக்கொண்டு அவன் போர்க்களத்தில் நிற்கிறான். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கை யாரை நம்பி இருக்கிறது? கர்த்தரை நம்பி இருந்ததுன்னா உலகத்தின் பார்வைக்கு நம்ம வித்தியாசமாக தான் தெரியும். இப்போ நீங்க ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்றீங்க, அதுக்குரிய குவாலிஃபிகேஷன் குறைவா இருக்கலாம். ஆனால் நீங்க அந்த வேலைக்கு முயற்சி பண்றீங்க, உலகத்தின் பார்வை என்னவாக இருக்கும்? இவனுக்கு சரியான குவாலிஃபிகேஷன் இல்லை, இவன் எப்படி இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுகிறான், இவன் ஒரு பைத்தியக்காரனா இருப்பான் போல, இப்படிதான் உலகம் பார்க்கும். நீங்க ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்குரிய வசதி உங்ககிட்ட இல்லை, ஆனா நீங்க முயற்சி பண்றீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு நீங்க முயற்சி பண்றீங்க, உலகம் எப்படி பார்க்கும் உங்களை? இவன் ஒரு பைத்தியக்காரன்பா, ஒண்ணுமே இல்லாம இந்த வியாபாரத்துல காலை எடுத்து வைக்கிறது, இப்படிதான் பார்க்கும். நீங்க உங்க குடும்பத்துல ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, அதற்குரிய எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய குடும்பத்துல இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தரையே நம்பி நீங்க முயற்சி பண்றீங்க, உலகம் உங்களை எப்படி பார்க்கும்? ஒரு பைத்தியக்காரனாக தான் பார்க்கும். ஆனால் முடிவு எப்படி இருக்கும் பாருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில முடிவு எப்படி இருந்தது? கோலியாத்தை ஒரே கல்லுல அடித்து கீழே வீழ்த்தி போட்டு விட்டார். இதுதாங்க, இதுதான் கர்த்தர் மேல நம்பிக்கையாக வைக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். உலகம் அதுக்கு பிறகு பார்க்கும், வாவ், what a surprise, எப்படி உன்னுடைய வாழ்க்கையில நடந்தது, எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு அதிசயம், எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் கிடைச்சது, எப்படி உன்னுடைய குடும்பத்தில் இந்த நல்ல காரியங்கள்லாம் நடக்குது. இப்படித்தான் உலகம் உங்களை பார்த்து வியக்கும். காரணம் என்ன தெரியுமா? நீங்க கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறீங்க, கர்த்தரை மாத்திரம் நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. இந்த காலை வேளையிலும் ஏசப்பா இடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, இந்த நாளில இந்த வார்த்தையின்படி ஏசப்பா உங்களையே, அதாவது உங்களை மாத்திரம் நான் நம்ப போறேன். அப்படியாக உங்களுடைய வாழ்க்கையை ஏசப்பா கையில நீங்க ஒப்பு கொடுத்து தான் பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக மாறும். உலகத்தின் பார்வைக்கு நீங்க ஒரு பைத்தியக்காரனை போல தோன்றலாம், ஆனால் முடிவு பார்க்கும் பொழுது உலகம் உங்களை பார்த்து வியந்து போகும். உலகம் உங்களை பார்த்து அதிசயமாக பார்க்குங்க. இன்றைக்கு இந்த கால வேளையில நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? ஏசப்பாவை மாத்திரம் நீங்க நம்பிக்கொண்டிருப்பீங்களா? உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளிலும் இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் உம்மை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்க ஆசீர்வதித்து, நீங்க இந்த உலகம் பார்த்து வியக்கத்தக்க வகையில இவர்களை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.